வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வில் உங்களை கலந்து கொள்ள அழைக்கிறேன். இறையாற்றல் பகிர்தலை நம்ம தொடர்ந்து செய்து வரும்போது எல்லாருக்கும் அது நன்மையாக இருக்கும். நமக்கு கிடைக்கிற அந்த இறையாற்றலை நம்ம கவனித்து அதை மேம்படுத்திக்கிறதுக்கு நம்மளுடைய இயல்பான குணங்களை நம்ம மேம்படுத்திக்கணும். ஒவ்வொன்றையும் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனித்து செஞ்சால் போதும். ரொம்ப கடுமையான பயிற்சிகள்லாம் தேவையில்லை. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதுகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு பழகணும். இதை கற்றுக்கிட்டோம்னாவே அது தானாக நடக்கும். நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும். இயல்பாக நம்மளுடைய மனமும் உடலும் சரியான பாதையில் போகும். நம்மளுடைய சூழலும் மேம்பட்டுக்கிட்டே வரும். நம்முடைய தேவைகள் எல்லாம் இயல்பாக நிறைவேறும். இதை அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும். நல்லது நண்பர்களே, இறை செயல் என்பது மனித செயலுக்கும் இறை செயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம எளிதாக கண்டுபிடிக்கிறதுனா அதனுடைய எளிமை தான். மனிதன் தன் அறிவை பயன்படுத்தி உழைப்பு இறை செயல் என்பது மிக எளிமையானதாக இருக்கும். மனித முயற்சிக்கும் இறை செயலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா அதனுடைய எளிமை தான், தூய்மை, அதனுடைய முழுமையான நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். மனிதன் முயற்சி சார்புடையது. அவன் வாழக்கூடிய சமுதாயத்தை சார்ந்திருக்கும். அது தன்னுடைய சுயநலம், தன்னுடைய தன்முனைப்பை சார்ந்து அது நமக்கு பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. எளிய உதாரணம் இன்னும் நிறைய சொல்லலாம். மலர் மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு மலர்லேருந்து அதனுடைய ஆற்றலை நம்ம தண்ணீரில் பதிவு பண்ணி அதை பிரிக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பல தலைமுறைகளுக்கு, பல நூறு தலைமுறைகளுக்கு அதை பயன்படுத்தலாம். லட்சக்கணக்கான ஆட்கள் அதை பயன்படுத்த முடியும். அவ்வளோ எளிமையான ஒரு விஷயமா அது இருக்குது. அது இறை ஞானத்தோட அடிப்படையில் அந்த புரிதலில் கிடைத்த ஒரு அற்புதமான பரிசு. அதே மாதிரி சித்த மருந்துகள், சித்தர்களுடைய வழி மிக மிக எளிமையானது.
Ba, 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 ba.
நம்முடைய படிப்பாளிங்க தான். ரொம்ப எளிமையான விஷயம்தான். அது கற்றுக்கணும். எல்லாரும் எளிமையான விஷயங்களை கொஞ்சம் கற்றுக்கணும். அதை நம்முடைய தேவைகளுக்கு பயன்படுத்தி பழகணும்.
அதற்கு மேலே நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிராற்றலோட செயல்பாடையும் இறையோட நேரடியான செயல்பாடுகளையும் செஞ்சு பழகணும். அந்த பழக்கம் வரும்போது தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மை மேலே மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் நமக்கு அதிகமாகும். அதை பெறுவதை தான் வந்து அந்த காலத்தில் வந்து எதை ஒன்றை கற்றுக்கொண்டால் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டதுக்கு சமம், அதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சாதாரண மனிதராக இருந்தாலும் குருவை தேடி அவங்கள்ட்ட போய் தன்னுடைய குழந்தைகளை விடுவாங்க. பல ஆண்டுகள் அவங்க அவங்களுக்கு பணிவிடை செய்து முறையாக கற்றுக்கிட்டு வெளியே வருவாங்க. ஒரு அமைதியான சமூகத்தையும் மகிழ்ச்சியான ஒரு மனிதர்களையும் உருவாக்க முடியுச்சு, திறமையான ஆட்களை உருவாக்க முடியுச்சு. அந்த பழக்கங்கள் கொஞ்சம் படிப்படியாக மாறிடுச்சு. இப்போ அது மாதிரி நம்ம 12 ஆண்டுகள் 16 ஆண்டுகள் படிக்கிறோம். ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு தான் படிக்கிறோமே ஒழிய தன்னை உணர்வதற்கும் இரையாற்றல் உணர்வதற்கும் தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கான விஷயங்களை, அமைதியும் சாந்தத்தையும் சமாதானத்தையும் பெறுவதற்கான வழிகளை நமக்கு கல்வி முறை சொல்லித் தருவதில்லை. இது நம்மளுடைய முயற்சியில் தான் கற்றுக்கணும். நல்லது நண்பர்களே, நாளை சந்திப்போம். நன்றி.